நாங்க குளிச்சிட்டு இருக்கோம்.
வாங்க
எல்லாரும் வாங்க.
வாங்க, சந்தோஷமா குளிக்கலாம்.
தண்ணி சர்பத்துங்க.
தண்ணி
குளிக்க போறோம். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலி சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்க போறோம் என்ற ஒரு ஐடியா இல்லாம, அதாவது ஒரு பிளாகா வெளியில வந்து நாங்க, அதாவது எங்களுக்கே சொல்ல தெரியல இந்த பயணம் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி. அந்த வகையில நாங்க இப்ப பாலையடி வட்டன்ற ஒரு ஊர்ல நிக்கிறோம். என்ன அப்ப பாலையடி வட்டன்ற ஊரால வரக்குள்ள நாங்க ஒரு விளாமரத்தை பார்த்தோம். அது அங்க இருக்கு. நம்ம போய் அப்படியே அதை பார்ப்போம். என்ன சுத்தி பார்ப்போம். இப்படியே போற வழியில எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோ அல்லது வந்து வேற விடயங்களோ இருந்தா உங்களுக்கு நான் அதை கட்டாயம் காட்டுவேன். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. ஸோ வாங்க இப்ப போகலாம். நம்ம கூட இன்றைக்கு Deva info and spark up Tamil ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அந்த வகையில பாருங்க, தேவா இன்ஃபோ அண்ணா வந்து வீடியோஸை முதல்ல எடுத்துட்டு இருக்காரு. என்ன தேவாண்ணா ஹாய், என்ன மாதிரி எங்களோட மக்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லி விடுங்க.
வணக்கம் வணக்கம். நாங்க வந்து பாலையடி வட்டைக்கு வந்த நாங்க உண்மையா நிறைய விஷயத்தை தேடி வந்தோம்.
பாலேடி வட்டன் வரல, அதாவது பிளாக் அடுத்து வந்து நம்ம என்ன
வந்து ஆனா பாலையடி வட்டைக்குள்ள எல்லாம் இயற்கையா வடிவா இருக்கு.
நுழைஞ்சிருக்கோம்.
உண்மையா பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. வயல் வெட்டு முடிஞ்சு இல்லாட்டி இன்னும் நிறைய விஷயம் பார்த்துருக்கலாம்.
நிறைய விஷயம் பார்த்துருக்கலாம்.
பார்க்குற இடமெல்லாம் பைக்கோலா இருக்கு, பரவாயில்ல. அப்ப நாங்க எல்லாம் எடுப்போம் கொண்டு தான் வந்தது. நல்லா இருக்கு இடம். இப்ப பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கு?
என்ன விளாமரம் என்ன
கூண்டுவல் போட்டுட்ட மாதிரி தான் இருக்கு.
பூட்டிட்ட மயக்கன போய் பார்ப்போம். என்ன வாங்கல, நான் அந்த பாதையை காட்டும் தேடி பாதையில நாங்க இப்ப பயணம் செஞ்சு வந்திருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த வகையில இதை பாருங்க, இந்த விளாமரத்தை பாருங்க, எவ்வளவு எவ்வளவு என்ன காய்ச்சி தொங்குதோ.
சொல்றேன் நான் சொல்லுவேன் அடிக்கடி.
இங்க இருங்க. இந்த பழம் ஓ இது ஓட்டு ம்
விழுந்து கிடக்குது. பாரு, ஓட்டு கொண்டு வருது. பாருங்க இந்த இடத்துல பின்னுக்கு ஓட்டோ பின்னுக்கு பாருங்க.
ம் ஏன் புழுதி புழுதியோ அவ்வளவு புழுதியா இருக்கு. என்ன மக்களே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியா? நான் எந்த பெரிய ஒரு வீரன் என்று உங்களுக்கு தெரியா? இப்ப நான் எப்படியான ஒரு ஆளுன்றதை உங்களுக்கு நிரூபிக்க போறேன். பாருங்க, எறிய மட்டும் பாருங்க. அப்போ எறிய மட்டும் பாருங்க. அண்ணா இங்கே வாங்க. நாங்க ஸ்கூலுக்கு போக்குள்ளே அப்படி தரிப்போம். இப்ப பாருங்க எறிய. ஓ my கோ, ஓ இல்ல இல்ல எறியா அது இன்னொருக்கா
போகாம
பாருங்க ஐயால. இருந்தாலும் நான் அந்த போட்டியில அந்த விட்ரோ ஆக மாட்டேன். என் திறமையை மட்டும் பாருங்க. ஷிட். கை கை மகளே எங்க பாருங்க, எறிஞ்ச எல்லாம் ஒன்று ஒன்று விழுந்திருக்கு. பொய் சுத்த பொய் இதெல்லாம். இன்றைக்கு நான் விழுத்தாட்டம் விட மாட்டேன் மக்களே. பாருங்க, அங்கடா வளம் போகுது.
வேற அப்புறம் மேலுக்கு ஏறுங்க, பாத்தீங்களா கோத்து விடுறது. என்ன தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைடா, தலையே போனாலும் விட மாட்டேன். இங்கே பழம் இது நொடைப்போம். பழம் ஓட்டம் விழுந்துருக்கு மக்களே. இதே நம்ம எறியணும் யோசிக்கீங்க, ஏன் இப்படி ஆயிலதா? அது பின் அது கையெல்லாம் நோவுது என்னாச்சு?
நாங்க அங்கால
என்னடா அது நமக்கு வந்த சோதனை.
யானை ஓட்ட போட்ட மாதிரி தான் இருக்குது.
அது யானை அப்படின்னு சொன்ன அந்த பிளாம்பழம் எல்லாம் சாப்பிடுறது உடைக்காதான். அப்படியே உள்ள எடுத்துட்டு ஓட்டை சின்ன ஒரு ஓட்டை உண்டு அதுல போட்டுட்டு அதுல இருந்து சாறு எல்லாம் முறிஞ்சு என்ன அப்படிதான் குடிக்கிறதா யானை.
அப்படிதான் நல்ல பழம் ஒன்று ஆனா இது சாப்பிடுது.
கூட போயிட்டு அங்கே இங்கால பக்கம் போனா எந்த ஊரங்கள்
இல்ல
இது எப்படி நடுக போனா உங்களுக்கு?
இந்த வாக்காளங்கன்னா 37, இந்தியாவில் 35.
ஆ, தண்ணியெல்லாம் அங்கால பக்கம் திறந்து விட்டுருக்காங்களா?
தண்ணியா?
ஓ, சிங்கள ஏரியாக்குள்ளான தண்ணி.
சிங்கள ஏரியா.
தண்ணி எடுங்கண்ணே, குளிக்கலாமா அங்கால போனா?
குளிக்கலாம்.
பிரச்சனை இல்லை. இது எப்ப திறப்பாங்க? அறுப்பெல்லாம் முடிஞ்சியானே?
இங்கே ரோட்டு ஒன்று உடச்சி அந்த வேலை நடக்கும்.
ஆ, அது முடிய திறந்து விடுவாங்க என்ன? பாலையிட்ட ஃபுல்லாக முடிஞ்சேண்ணே அறுப்பெல்லாம். அங்கே பலாப்பழ சீசன் முடிஞ்சா உங்களோட வீட்டை இருக்காங்க பலாப்பழம் எல்லாம்? மாமரம் கிடக்கா? மாமரம் ஒன்றும் இல்லையா? என்னடா பணி?
இல்லாம மாமரம் இருந்து வீடு கட்டிருக்கா.
ஆ, அறுத்து விட்டீங்க. எங்க உங்களோட வீடு இருக்கு? 35லாண்ணா? அதுக்குள்ள என்ன?
தேக்கு மரம்.
ஓ, அங்கால இருக்கு என்ன? சரி அங்கிள், சரி. உங்களோட பேர் என்ன அங்கிள்?
பேரு கணேசமூர்த்தி.
ஆ, கணேசமூர்த்தி. எங்களோட பேர் கணேசமூர்த்தி. பாருங்க ஆளை வேற வந்து எங்களுக்கு விளக்கம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்த. சரி எங்களை உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். நீங்க போயிட்டு வாங்க, பாய். மக்களை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த விளாங்க ஆயிரம் முயற்சியில கை விடல, விட மாட்டேன், கொஞ்சம் போருங்க. அதோட ஒரு விடயம் காட்டுறோம். இந்த ஏரியா பாருங்க, இது ஒரு வாய்க்கால் என்ன? அப்போ, இது ஒரு வாய்க்கால் மக்களே. அதாவது பாத்தீங்கன்னாலே தெரியும், நாங்க நிக்கிறது ஒரு வாய்க்கால், சரியா? என்ன தண்ணி ஒரு இடம். அதாவது என்ன காரணம் என்று கேட்டீங்கன்னா, பாலம் ஏதோ உடைஞ்சிருக்கு, அதனால தண்ணியை வந்து இடைநிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த பாலத்துல வேலை முடிஞ்ச பிறகு தண்ணியை வந்து திறந்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இந்த இடத்த பாருங்க, மீன்கள் என்ன இவ்வளோ மீன்கள் எல்லாம் செத்து கிடக்கு. என்ன நடந்திருக்கண்டா, ஏதோ இவிடத்த குட்டியை கடைசியா மறைச்சிட்டு மீன் பிடிச்சிருக்காங்க. என்ன பிடிச்சி சின்ன மீன்களை விட்டுருக்காங்க. இங்க பாருங்க மக்களே, மீனை பாருங்க, எல்லாம் பொட்டியான். என்ன இந்த மீன் பேர் பொட்டியான்.
இங்க பாருங்க எவ்வளவு சின்ன மீன்கள் ஓடி தெரியுதுன்னு சொல்லி. அதாவது இந்த குட்டையை மறைச்சு இந்த இடத்துல வந்து அப்படி ஒரு இடத்த கட்டிட்டு மீனை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டு கடைசியா வந்து சின்ன மீன்களை எடுக்க மாட்டாங்கன்னு அந்த வகையில அந்த சின்ன மீன்களை எல்லாம் கீழே போட்டுட்டு மற்ற மீன்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அதோட நம்ம பாகுபலி ஆயுதம் ஒன்று எடுக்க வேண்டும். எடுத்தாச்சு ஆயுதம் மாமா ஆயுதம். பாருங்க தேவாண்ணா அவ்வளவு முன்முறமா வீடியோஸை வந்து எடுத்துட்டு இருக்காருண்டு. அவரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கும். அப்படியே நம்ம மேலே வருவோமாங்க. இப்ப பாருங்க தேவாண்ணா, உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லுங்க ஆயுதத்தோட வந்திருக்கேன். இன்னைக்கு என்னோட இதை பார்க்கலையே பாருங்க மக்களே, உங்களோட என்ன திறமையை மட்டும் பாருங்க. ஒரே அரியில விஷயம் முடிய போகுது. விழும் மக்களே, இங்க வாடா வடியா வாடா. நான் வெட்டி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்தாங்க மக்களே, இங்க பாருங்க. சோ இதோட மட்டும் விட மாட்டேன், இதோட மட்டும் விட மாட்டேன். அடுத்தது இருக்கு. இங்க பாருங்க மக்களே, அடுத்தது அடுத்தது. சோ இன்னொன்று பாருங்க. அரிய இதுக்கா அதுக்கு இங்க இருந்து அறியணும். சோ மக்களே இங்க வாங்க. இந்த விலாங்க ஆயம் விடல. நில்ற பாரு, நான் இல்ல இல்ல இல்லண்ணா, இது ஒரு சேலஞ்ச். இந்த சேலஞ்சை நான் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். சரி, இது இன்னும் அந்த பருவத்துக்கு வரலண்ணா. எது இதா?
ஓ, இதோ டின்னாண்டு இது வந்து நாங்க பழுக்க வைக்கிறோம். போட்ட பழுக்க பார்க்குறோம்.
உங்களே பாருங்க.
சரி, விழுந்துட்டது.
ரெண்டு அதோட மைக்கு விழுந்துட்டு கீழே மகளே. ஸோ இதோட நிறுத்திக்கலாம். இங்க இருங்க. அதாவது ஜெயிலர் படத்துல வந்து அவங்க பாத்தீங்களா, இதோட நிறுத்திக்கலாங்களா? ரொம்ப தூரம் வந்தாச்சு.
மக்களே நிறைய விலாங்காய வந்து ஆஞ்சு போட்டார், எல்லாம் வெடிச்சு போயிட்டு.
சொல்லுங்க.
சரியா? இப்ப என்ன செய்யணும்? சேலஞ்ச் எடுத்தானே ஆஞ்சவர், சேலஞ்ச் எடுத்த மாதிரி ஒரு மிளகாய் சாப்பிடலாம்.
சாப்பிடணும். இப்ப என்ன அப்புறம் அந்த வீட்டை பாருங்க. அந்த வீட்டுல ஆக்களை யாரும் இருந்தா அவங்கள்ட்ட போய் உப்பு உப்பு கொச்சுக்காது. நான் போய் வாங்கிட்டு வரவா? வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வரோம். சோ மக்களே வாங்க.
உப்பு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா அதுல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்குள்ள நாங்க இந்த வீட்டுல போய் கேட்போம். என்ன நமக்கு தேவையான உப்பு எல்லாம் வாங்கி எடுத்து சாப்பிடுவோம். ஸோ அனுமதியோட போவோம். என்ன சொன்னா நீங்க இப்ப யோசிப்பீங்க, என்னடா அவன் திறந்த வீட்டுக்கு போற மாதிரி போறீங்கன்னு சொல்லி. நாங்க கேட்டுதான் போவோம். அதாவது ஒருத்தர் அனுமதி இல்லாம நாங்க போய் எடுக்க மாட்டோம். என்ன கேட்போம். ஸோ மக்களே பாருங்க, நம்ம விளாங்காய் இந்த கையில இருக்கு. அதோட வந்து அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட உப்பு வாங்கியாச்சு. ஸோ நம்ம இப்போ அங்கே போவோம். அங்கே போயிட்டு நம்ம இந்த விளாங்காயை உடைச்சு அதோட வந்து உப்பை கலந்து சாப்பிடுவோம். ஸோ வாங்க, அப்படியே பாருங்க பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
அம்பரலங்கா.
பாருங்க எப்படி இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுறேன் ஸ்கூல்ல.
இந்த வளவுக்குள்ள பாருங்க. இந்த இருக்கு என்ன பலா மரம் இருக்கு, அதோட வந்து மாமரம் இருக்கு. இது கருத்த கொழுமா என்னடா? ஏதோ கருத்த கொழுமாண்டா. அண்ணா இது என்ன மரம்? கருத்த கொழுமா தானே? வெள்ளை கொழுமாண்ணா? வெள்ளை வெள்ளை கொழுமான் இது. அது பிளாட்டு. அந்த இலையை பார்த்தீங்க நாங்க சொல்லுவோம் இல்ல, நீ சும்மா கேப்பில் கடா வெட்டி விட்டு காய்க்கிற கதையை பாத்தியா அவன்? அண்ணா இந்த பழத்துல என்ன விரலியா?
விரலி பழம், விரலி.
விரலி. நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா மக்களே, இந்த விரலி பழத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். எட்டணுமே அது. ஓ my God, நில்லு நில்லு. மக்களே இதான் அந்த விரலி பழம் பாருங்க. நம்ம இப்ப டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்ன புளிக்குது?
என்னன்னு கேட்டா நம்மட சார் சொன்னாரு விரலி.
என்னமா இங்க மக்களே இங்க பாருங்க, இந்த வீட்டு உரிமையாளர் பிள்ளை வந்து நமக்கு இந்த விரலி பழங்களை தந்திருக்காங்க. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், சரியா? பாருங்க.
காய் காய்
நல்லா இருக்குடா.
பழம். இது காய், இந்த பக்கத்துல பழம் வச்சிருக்காரு, பாப்போம். இதை எடுங்க.
இது நல்லா இருக்கு. இந்த விரலி பழம் நான் இதுக்கு முதல் சாப்பிட்டுருக்கேன் என்ன அண்ணா. இதை வந்து இந்த ஊறுகாய் மாதிரி போட்டு சாப்பிடல, சிங்கள ஏரியால எல்லாம் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு. நல்லா இருக்கு. பாங்க, நீ பாருங்க மகளே, நம்மகிட்ட உப்பு இருக்கு தானே, அந்த உப்புல போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு.
வாங்க, இந்த விரலி பழத்தை நாங்கள் உப்புல விட்டு சாப்பிட்றோம்.
இங்க பாருங்க, இந்த விரல் பழத்தை எடுத்து இந்த உப்புல வடிவா டிப் பண்ணிட்டு எடுத்து அடி செம்ம டேஸ்டா இருக்கு.
மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, மெயின் மேட்டரை விட்டுட்டோம். இங்கே பாருங்க, விளாங்காய் இருக்குன்னு. அதோட வந்து உப்பு இருக்கு. நம்ம இதை எப்படி உடைக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு விளாங்காயில் அடிச்சா உடைஞ்சிருவாங்க. பாருங்க, நான் எதிர்பார்த்தது என்னவோ அது நடக்கிறது என்னவோ. நான் இந்த விளாங்காயை உடைப்பேன்னு நினைச்சேன், மற்ற விளாங்காய் உடைஞ்சிட்டு. ஓகே, உடைச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த இருக்கு மெயின் மேட்டர் பாருங்க, உப்பு. இப்படி உப்புல வந்து டிப் பண்ணணும். நீங்க பாருங்க, கிட்ட வாங்க வடிவா. இந்த உப்புல வடிவா டிப் பண்ணிட்டு, சாமி ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. உப்பு கொஞ்சம் கூட தொட்டுட்டேன், லைட்டாக தொடுவோம். போதும் மக்களே. அதாவது பிளாங்காய் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் என்று கேட்டா தேவாண்ணா, அதாவது பின்னாடி பிரச்சனை ஆயிரும். ஸோ சாப்பிடாங்க பிளாங்காய் எல்லாம்.
பின்னாடி பின்னாடி என்ன பின்னாடி அது?
புரிஞ்சவங்க ஓகே.
நானே சொல்லியிருந்தேன் என்ன.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏ தெரிய தானே.
இல்ல தெரியணும், இன்ஃபர்மேஷனா இருக்கும்.
என்ன விளக்கம் சொன்னா, இந்த ஆரம்ப காலத்துல வந்து டாய்லெட் போறது, அந்த வயித்தால போறாக்கள் வந்து டாய்லெட் போறத கட்டுப்படுத்துறத விலாங்காய் சாப்பிடுவாங்களா. அந்த விலாங்காய் வந்து காய் பருவத்துக்கு சாப்பிட்டா டாய்லெட் போறது வந்து லூஸா இருக்கிற வந்து இறுக்கமா போகுமான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் பின்னாடி பிரச்சனை, பின்னாடி பிரச்சனை, பின்னாடி பிரச்சனை. அதை சொன்னா அவங்க புரிஞ்சு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, அவங்கள விளங்கும். அது
சிரிக்கிற விஷயம் இல்ல உண்மையா. இது வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்து இந்த பண்பாடு, இந்த பழக்க வழக்கம் இருந்து கொண்டு வருது. டாய்லெட் போகக்குள்ள கஷ்டப்படுவாங்களா, முலாங்க காயா சாப்பிட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியல, சம்பவம் தானே தெரியல. நிறைய சாப்பிடு.
அதான் இல்ல இல்ல, அளவா தான் சாப்பிட நான் மக்களே. ஆனா எனக்கு என்னன்னா அந்த வெரடி பழத்துல ரெண்டு ரெண்டு சாப்பிடணும் போல இருக்கு. அதனால இந்த உப்போட ஒன்றை சாப்பிட்டுன்னா மங்கால போய் பார்ப்போம், மங்கால சுத்தி பார்ப்போம். அங்கே நிறைய இடம் இருக்கு, அதையும் பார்ப்போம். இங்க பாருங்க, இதுல வந்து வடிவா டிப் பண்ணுவோம். கிட்ட வந்து காட்டுங்க. இதுல வடிவா டிப் பண்ணணும் இந்த விரலிக்காய். அதோட உப்பு எடுத்துட்டு செம்ம போடாது, போதும். அப்படி வாங்க மக்களே, வாங்க. செம்ம போத மக்களே, இங்க வாங்க. மெயின் மேட்டரை விட்டுட்டோம். அப்படி இங்க வந்து கண்டோம்னா, ஸோ மக்களே பாருங்க, இங்க வந்து ரம்பை இருக்கு. அதோட வந்து வாழை மரங்கள்லாம் இருக்கு. அதோட இந்த மாமரம், அதுக்கப்புறம் வந்து தோடை, கொய்யா, அப்படி நிறைய மர வகைகள் இங்க இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க அது இதெல்லாம்.
எவ்வளோ ரம்பை இருக்குண்ணே. உள்ள இறங்கலாமா? போய் பார்ப்போம். புதையாது வா, காஞ்சிட்டு உள்ள. பாம்பு இல்லாம இருந்தா சரி இந்த இடத்துல. இல்லைடா ஓகே. நல்லா மணக்குதுண்ணே. ரம்ப தோட்டம் மக்களே, இங்க பாருங்க. அப்படி உங்களுக்கு ரம்ப எதுவும் வேணுமாட்டா சொல்லுங்க, மரத்தோட பிடிங்க கொண்டு வந்து தாரம். இந்த வீட்டு உரிமையாளர்கள் வந்து பெர்மிஷன் தந்தாங்க எடுத்துட்டு போக சொல்லி. ஸோ நாங்கள் தேவையானதெல்லாம் எடுத்துட்டு போவோம். உங்களுக்கு வேணுமெண்டா கமெண்ட்ஸை சொல்லுங்க, எடுத்து கொண்டு தருவோம். அப்படியே வாங்க மக்களே. இங்க வந்தீங்கன்னு சொன்னா இங்க மாங்காய் பிஞ்சு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுல மாங்காய் பிஞ்சு. இந்த நாய் கடிச்சாலும் கடிச்சு விட்டுரும். போவோம். ஸோ மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இங்க வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாத்தையும். விளாங்காய்கள் கொஞ்சம் இருக்கு, அதை கொண்டு அவங்களோட வீட்டுட்ட அந்த உரிமையாளர் வீட்டையும் நம்ம கொடுத்துருவோம். என்ன அப்படி ஒன்று கொடுப்போம். என்னடா அது கொடுத்துட்டு நம்ம பார்ப்போம், அங்கால போய் பார்ப்போம். எதுவும் நல்ல இடங்கள் இருந்தால் அதையும் உங்களுக்கு காணொலியை தருவேன். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க மக்களே. வாங்க, அப்படி அதை வச்சுட்டு போவோம். என்ன அண்ணா, அண்ணா இந்த இருக்கா? நன்றி ஐயா, பாரம்மா அண்ணா, பாரம்மா. ஸோ மக்களே பாருங்க, நாங்கள் வார வழி, அதாவது 36 சைட் வார வழியில அப்படி ஒரு இடத்த பார்த்தோம். அதனால இந்த இடத்துல நிற்கும். அதாவது தேவா இன்ஃபோ அண்ணா ஸ்பார்க் அப் தமிழ் அங்கால நிற்கிறாங்க. அவரை இங்க காட்டுங்க. அதுவும் அப்படியே இந்த ஆல மரத்துக்கு கீழே வடிவா தண்ணி ஓடுது என்ன அழகாவே இருக்கு பாக்குறதுக்கு. அதான் இதை உங்களுக்கு காட்டுனா நல்லா இருக்குமேன்றதுக்காக வேண்டி வந்திருக்கோம். பாருங்க. அப்படி என்ன செய்யணும்னு சொன்னா இந்த பக்கம் போய் பார்ப்போம் நல்லா இருக்காண்டு. தூது வருமா? தொடச்சா தூசுதாமில்ல வரும். மக்களே பாருங்க. ஸோ பாருங்க, அந்த பக்கம் வந்து தாவு தாவன தாவிட்டு இந்த பக்கம் பாரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய பலாமரம் நிக்கி பாருங்க. அடங்கி பாருங்க, விழுந்து கிடக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பலாக்காய் நிக்குன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இதுல ஒரு பழமாச்சும் நிற்கும். ஆனா மேல ஏறுற கொஞ்சம் சிரமமா இருக்கும் இல்லையா? அதுக்காக வேண்டி நாங்க ஏறல, சும்மா பாப்போமேன்றது வந்திருக்கோம். அங்க பாருங்க மக்களே, மேல பாருங்க, குரங்கு குட்டிகள் நிக்கி நிறைய. நம்மளோட சண்டைக்கு வந்தாலும் பாருங்கள் இந்த குரங்குகள். உண்மையா? ஓ மக்களே, ஓண்டோ அதான் நம்ம முறிஞ்சிருக்கு. இங்க பாருங்க மக்களே, இது யானை தான் இந்த மரத்தை முறிச்சிருக்கு. என்னடா இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த மரத்தை கட்டாயம் யானை தான் முறிச்சிருக்கு. அர்த்தமா எல்லாம் தெரியல, யானை தான் முறிச்சிருக்கு.
மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு இடம். குரங்கு குரங்கு மரத்தை விட்டு இறங்கு. இந்த பலாமரத்துக்கு வந்த மக்களே, பலாக்காயெல்லாம் இருக்கு. பட் நாங்க அதுல கை வைக்கல. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம அப்படியே போயிட்டு இருப்போம்ன்ற மாதிரி வாரம். அப்படி இங்கே வாங்க. இங்க வந்தீங்கன்னு சொன்னா பச்சை மூங்கில். என்னடா மூங்கில் தானே இது? மூங்கில் இருக்கு. யாருக்குடா தெரியும் கொய்யால? வாடா வாடா வாடா. இதெல்லாம் பாம்பு புத்து தானே? எதுவும் கரையான் புத்து. எனக்கு தெரியாது, இல்லாட்டி உன்கிட்ட கேட்டு பார்த்தேன், நீ வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கியா இல்லையான்ற விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் கேட்டேன். நான் பட் ஓகே, ஸ்கூலுக்கு நான் போயிருக்கா. ஜாதோ போயிட்டு வரேன்டா. நம்ம இப்போ அங்காள பக்கம் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அவர் வரட்டும். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க. ஸோ மக்களே, நாங்கள் இப்போ வார வழியில ஒரு கடை என்ன, இந்த கடையில் வந்து ரொட்டி அதோட வந்து பிளேண்டி குடிக்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ உள்ள போகலாம். என்ன இடம் வந்து 35
36 நுகேலங்கான்ற
36 நுகேலங்கான்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஸோ நம்ம இப்போ போயிட்டு நுகே
நுகேலந்து
நுகேலந்தன்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஸோ நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா உள்ள போயிட்டு பிளேண்டியும் ரொட்டியும் சாப்பிட போறோம். ஸோ வாங்க என்ன போய் சாப்பிடுவோம்.
ஐயா இருக்காரு.
ஓ, ஐயா.
ஐயா தான் எங்களுக்கு விளக்கம்.
ம்.
சுமதி.
சுமதி ஐயா, ஸ்தூதி ஐயா, ஸ்தூதி. என்ன அங்க பாருங்க மக்களே, இங்க ரொட்டி சுட்டுருக்காங்க. நம்ம இதுக்கப்புறம் ரொட்டி சாப்பிடுவோம். அதோட கட்ட சம்பளம் இருக்கு. ரொட்டி, கட்ட சம்பல், அதோட பிளேண்டி என்ன, அதோட கொஞ்சம் மிரக்கரிசும் இருக்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் மிரக்கறி இருக்கு, பயட்டு இருக்கு. அதோட வந்து இது என்னது, பீக்கே இல்ல இல்ல, சுரக்கா, சுரக்கா இருக்கு, லீக்ஸு, பீட்ரூட் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க. தேங்காய் இருக்கு, பாக்கு இருக்கு, வெங்காயம் இருக்கு, முட்டை இருக்கு.
මේ සිංහල බැරිද? මේ මේ නම
வெண்டைக்காய், வெண்டைக்காய் அது.
වණ්ඩකා කීයද කිලෝ?
150 என்ன? 150. வெண்டிக்காயோட விலை வந்து 150 ரூபாய் என்ன. அப்படியே வாங்க மக்களே. நீங்க பாருங்க, நம்மளோட ரொட்டி வந்துட்டு இதுக்கப்புறம் ரொட்டி விளையாட்டு காட்டப்புறோம். ஸோ பாருங்க,
ரொட்டியும் කට්ට සම්බල්.
ரொட்டி அதோட வந்து கட்டை சம்பல் அப்படியே.
கொஞ்சம் அந்த ரோடு
கட்டை சம்பல் அப்படியே கீழே தூக்கி போடுங்க. அப்படியே எடுத்து கீழே வைங்க. அதுவும் இங்க பாருங்க, இது கட்டை சம்பல், அதோட வந்து ரொட்டி. ஓ, ரொட்டி.
நம்மட
ரொட்டி இருக்கு. இப்ப என்ன செய்ய போறோம்டா, நம்ம அதை சாப்பிட போறோம். என்ன சாப்பிடுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இந்த இடத்துல குளிக்க போறோம் இப்ப. ஸோ, வாங்க, ஃபன்னா இருக்க போறோம் இந்த காணொலி. வாங்க போய் குளிப்போம்.
செட்டி அந்த இறங்கியா ஜால்.
நீங்க குடிக்கலையா?
இறங்கியாச்சு. குளிக்க போறோம்.
பாருங்க.
நானு
D-Goat சேனல் வந்து
இங்க பாருங்க மக்களே, இங்க என்ன வழியா தண்ணி ஓடுது, இங்க கொஞ்சம் வழுக்கிற தன்மை இருக்கு. ஸோ கதை விளங்காது நினைக்கிறேன் மக்களே, கதை விளங்காது. ஏன்னு சொன்னா மைக் போடல நான். இனி குளிக்க போறேன் பாருங்க.
இதுல கொஞ்சம் இறங்க ஆழமா
ஓ ஆழமா தான் இருக்கு இதுல வந்து. இதுல மறுபடியும்
இங்கே ஆழம்
காலை வச்சு பாருங்க.
இல்ல கல்லு. நான் என்ன எனக்கு பயம் சொன்னா நீந்தி போயிடுவேன். வாங்களே, ஏன் பயப்படுது நிக்கி? Why you afraid man? மக்களே, கண்ணாலே போற அப்படியான இடத்துல வந்து குளிக்கணும் ஆசை இருந்தது குளிக்கணும். ஸோ மக்களே பாருங்க, நாங்க இப்ப குளிச்சிட்டு இருக்கோம்.
என்ன வாங்கல?
மக்களே பாருங்க, நாங்க குளிச்சிட்டு இருக்கோம்.
வாங்க ஏங்க வாங்க,
எல்லாரும் வாங்க, தண்ணி சர்பத்துங்க.
சந்தோஷமா குளிக்கலாம். நல்லா இருக்கு.
எல்லாரும் வாங்க மக்களே.
இதுல என்ன பிரச்சனை? கேமராமேன் நம்ம பாவம் ரொம்ப நேரமா ராய் பண்றாரு குளிக்கிறதுக்கு.
ஓ இதுக்கப்புறம் அவரும் வந்து எங்களோட ஜாயின் பண்ணி குளிக்க போறாரு.
ஆளை விடுற மாதிரி இல்ல. அடுத்த தடவை போட்டோ ப்ரூஃப் ஏதாவது போடணும்.
ஸோ இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு இது கொடுத்துருப்போம் என்ன, அதாவது பிளேண்டி கடைக்கு நின்று, அதான் பிளேண்டி கடைக்கு நின்று நாங்கள் எங்களோட இதை முடிச்சிருப்போம், வீடியோ முடிச்சிருப்போம். ஆனால் வார வழியில் எப்படி ஒரு இடம் இருந்துச்சு, அதிர்ஷ்டவசமாக இந்த இடத்துல நாங்கள் குளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ நாங்கள் இப்போ எல்லாரும் சேர்ந்து குளிக்க போகிறோம். என்ன
ஆ கைஸ், வீடியோ முடிக்கணும் முடிக்க முடியுது இல்ல.
அப்போ எல்லாரும் நாங்கள் குளிக்க போகிறோம் என்ன. ஸோ வீடியோ முடிக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. Okay bye.